بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. صدق الله العلي العظيم. وبالسند المتصل مني إلى الإمام الحافظ الحجة ريحانة الفقهاء أمير المؤمنين في الحديث أبي عبد الله محمد بن إسماعيل بن إبراهيم بن مغيرة بن بردزبة الجعفي البخاري رحمه الله أنه قال: حدثنا آدم بن أبي إياس قال حدثنا شعبة بن حجاج العتقي عن قتادة بن دعامة السدوسي عن أنس بن مالك رضي الله عنه أنه قال: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே அனைத்து புகழும் உரித்தாகட்டும். சாந்தி மதம் ஏந்தி வந்த சத்திய தூதர், சன்மார்க்க போதகர், சர்தாரே தோ ஆலம், தாஜுல் மதீனா, ரஹ்மத்துலில் ஆலமீன், இமாமுல் அம்பியா, ஹைருல் பரியா, எம் உயிரிலும் உயிரான உயிரிலும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், இந்த தீன் பிற்காலத்திலேயே வாடிய மலராக இருக்கக்கூடாது, வாடாத மலராக இருக்க வேண்டும் என்பதற்காக உயிர் தியாகங்கள், இரத்த தியாகங்கள் செய்த சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள், இந்த உலகிலே வாழ்ந்த, வாழுகின்ற, வாழப் போகின்ற அத்தனை முஸ்லிமான முஃமினான ஆண்கள் பெண்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதாக. புனிதமிக்க ஜும்ஆவுடைய நாளிலே இஅ்திகாஃபுடைய நீயத்தில் வந்து அமர்ந்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய வாழ்க்கையில் எந்த நல்ல விடயங்களை எடுத்து நடக்கும்படி கூறியிருக்கிறானோ அவற்றை முடியுமான அளவு எடுத்து நடக்கும்படியும், எவற்றை விற்று விலகி ஒதுங்கி தவிர்ந்திருக்குமாறு கூறியிருக்கிறானோ அவற்றை விட்டு முற்றுமுழுதாக தவிர்ந்து கொள்ளுமாறும் முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் தக்வாவை கொண்டு நல்லுபதேசம் செய்கிறேன், ஞாபகம் ஊட்டிக் கொள்கிறேன். அருமையானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே கோடிக்கணக்கான படைப்பினங்களை படைத்திருக்கிறான். அது வானமாக இருக்கலாம், பூமியாக இருக்கலாம், சூரியனாக இருக்கலாம், சந்திரனாக இருக்கலாம், மனிதனுடைய கண் பார்வைக்கு படக்கூடிய வஸ்துக்களாக இருக்கலாம், பார்வைக்கு படாத வஸ்துக்களாக இருக்கலாம். எத்தனை கோடி படைப்பினங்களை அல்லாஹ் இந்த பிரபஞ்சத்திலே, இந்த உலகத்திலே படைத்திருக்கிறானோ அனைத்தையும் படைத்து பரிபாலித்து போஷிக்கக்கூடியவன் அந்த அல்லாஹ் தஆலா மட்டும்தான். அல்லாஹுவை தவிர ஒரு இறைவன் இந்த உலகத்திலே கிடையாது. அல்லாஹுவை தவிர ஒரு இலாஹ் கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைத்த படைப்புகளில் மிக சிறந்த படைப்பாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனை படைத்திருக்கிறான். குர்ஆன் அல்லாஹ் கூறும் பொழுது, வலக்கத் கர்ரம்னா பனி ஆதம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிச்சலங்களை, மனிதர்களை நாங்கள் மிக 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 கண்ணியப்படுத்தி வைத்திருக்கிறோம்.
அல்லாஹ் எப்படி கண்ணியப்படுத்தியிருக்கிறான்? ஏராளமான விதத்தில் மனிதனை அல்லாஹ் கண்ணியப்படுத்தி வைத்திருக்கிறான். அல்லாமா இப்னுல் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய ஜாதுல் மசீர் என்ற தஃசீர்ல 10 ரிவாயத்துகளை கொண்டு வராங்க. அல்லாஹ் எப்படி மனிதனை கண்ணியப்படுத்தினான். அதுல ஒன்று தான், ஏனைய படைப்பினங்களுக்கு அல்லாஹ் ஐந்தறிவை கொடுத்துவிட்டு ஆறாவதாக ஒரு அறிவை அல்லாஹ் மனிதனுக்கு கொடுத்து கண்ணியப்படுத்தியிருக்கிறான். இந்த ஆறாவது அறிவை அல்லாஹ் மனிதனுக்கு கொடுத்தது அல்லாஹ்வை விளங்க வேண்டும் என்பதற்காக, அல்லாஹ்வை அறிவதற்காகத்தான் ஆறாவது அறிவு மனிதனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதே போல இந்த மனிதர்களுக்காகத்தான் அல்லாஹ் சுவர்க்கம் நரகத்தை வைத்திருக்கிறான். மறுமையுடைய வாழ்க்கை இந்த மனிதர்களுக்காக வேண்டி. இதே போல இன்னொரு ரிவாயத், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிமார்களை ரசூல்மார்களை அனுப்பியது இந்த மனித குல வழிகாட்டுவதற்காகத்தான், இந்த மனிதர்களுக்கு வழிகாட்டுவதற்காகத்தான் அல்லாஹ் ரசூல்மார்களை அனுப்பினான். இப்படி ஏராளமான தஃசீர்களை குறிப்பிட்டு விட்டு முக்கியமான ஒரு தஃசீரை சொல்றாங்க. என்னன்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏனைய படைப்பினங்களுடைய முதுகெலும்ப இஅ்விஜாஜன் வளைந்தவாறு தான் அல்லாஹ் படைத்திருக்கிறான். அது சிங்கமாக இருந்தாலும் சரி, ஒட்டக சிவிங்கியாக இருந்தாலும் சரி, எறும்பாக இருந்தாலும் சரி, அதனுடைய முதுகெலும்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வளைத்து தான் படைத்திருக்கிறான். அதனால தான் அது சாப்பிடும் பொழுது குனிந்து சாப்பிடுது. தண்ணீர் குடிக்கக்கூடிய தண்ணீருடைய தேவை ஏற்படும் பொழுது அது குனிந்து அந்த தண்ணீரை நக்கி குடிக்கிறது. காரணம் என்ன? அதனுடைய முதுகெலும்பு அந்த அமைப்பில் படைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அருமையானவர்களே, மனிதனுடைய உடம்பு, அதாவது மனிதனுடைய முதுகெலும்பை அல்லாஹ் கிவாமன் நேர்த்தியாக படைத்து வைத்திருக்கிறான். மிருகங்களுடைய முதுகெலும்பை போல அல்லாஹ் வளைத்து படைக்கல்ல. ஏன் தெரியுமா? ஏனைய மிருகங்கள், ஏனைய விலங்குகள் சாப்பாட்டுக்கு முன்னால, தண்ணீருக்கு முன்னால, தேவைகளுக்கு முன்னால குனிவது போல் அடியான் வேறு யார முன்னாலும் குனியக்கூடாது. மனிதன் யாருடைய தேவைக்காக வேண்டியும் இன்னொருத்தர் முன்னால குனிந்திரக்கூடாது. அவன் குனிவதாக இருந்தால் எனக்கு முன்னால மட்டும்தான், எனக்கு மட்டும்தான் அவன் சஜிதா செய்ய வேண்டும், வேறு யாருக்கு முன்னாலையும் அவன் குனிந்து விடக் கூடாது என்பதற்காக அல்லாஹ் மனிதனுடைய முதுகெலும்பை நேர்த்தியாக படைத்திருக்கிறான். சுபஹானல்லாஹ். எந்த அளவுக்கு மனிதனோடு இரக்கம் கண்ணியமானவர்களே. இந்த மனிதர்களில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கலிமா சொன்ன முஸ்லிம்களை ஒரு படி உயர்த்தி வைத்திருக்கிறான். முஸ்லிம்களில் அல்லாஹுவை முழுமையாக நம்பிய முஃமின்கள், ஈமான்தாரிகளை அல்லாஹ் ஒரு படி உயர்த்தி வைத்திருக்கிறான்.
முஃமின்களை விட அல்லாஹ்வை பயந்த தக்வாதாரிகள் முத்தகீன்களை ஒரு படி உயர்த்தி வைத்திருக்கிறான். இந்த தக்வாதாரிகளை விட உலகத்திற்கு அனுப்பப்பட்ட 1,24,000 நபிமார்கள், இப்னு ஹிப்பானுடைய சஹீஹான ரிவாயத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உலகத்துக்கு அல்லாஹ் 1,24,000 நபிமார்கள் அனுப்பினான். இவர்கள் அல்லாஹ் கண்ணியப்படுத்தி வைத்திருக்கிறான். இவர்களை விட 313 ரசூல்மார்களை அல்லாஹ் கண்ணியப்படுத்தி வைத்திருக்கிறான். இந்த ரசூல்மார்களை விட குர்ஆனிலே சொல்லப்பட்ட 25 நபிமார்களை அல்லாஹ் கண்ணியப்படுத்தி வைத்திருக்கிறான். இந்த 25 நபிமார்களை விட உலுல் அஸ்ம் என்று சொல்லப்படக்கூடிய உறுதிமிக்க நபிமார்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 5 பேரை அல்லாஹ் மிக கண்ணியப்படுத்தி வைத்திருக்கிறான். இந்த 5 பேரை விட எம் உயிரிலும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் மிக கண்ணியப்படுத்தி வைத்திருக்கிறான். உலகத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்தஸ்துக்கு யாராலும் போக முடியாது, நினைத்து கூட பார்க்க முடியாது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொடக்கம் கடைசியாக பிறக்கக்கூடிய குழந்தை வரை எத்தனை கோடி மனித சமுதாயம் இந்த உலகத்திலே பிறக்குமோ அத்தனை கோடி பேர் சேர்ந்தும் போக முடியாத ஒரு இடத்திற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போய் வந்தார்கள். யாருக்குமே அந்த இடத்துக்கு போக இயலாது. அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய நண்பராக இருக்கட்டும், பிரச்சனை கிடையாது, அவர்களுக்கு கூட அந்த இடத்துக்கு போக முடியாது. ஆனால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மட்டும் அல்லாஹ் அந்த இடத்திற்கு எடுத்து அனுப்பினான். மிகப்பெரிய ஒரு பாக்கியம், மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் கண்ணியமானவர்களே. நபி அவர்களுக்கு அல்லாஹ் எந்த அளவுக்கு கண்ணியப்படுத்தி வைத்திருக்கிறான் தெரியுமா? திர்மிதி, அஹ்மதுடைய ரிவாயத்துகள் வருது, தஃசீர்கள் சூரா இஸ்ராவுடைய தஃசீருக்கு கீழால் இந்த சம்பவம் தெளிவாக எல்லா தஃசீர்களிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு நாள் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் திர்மிதியில வருது. ஒரு நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஅபத்துல்லாஹ்வுடைய ஹிஜ்ரை இஸ்மாயில் என்ற பகுதி, கஅபாவோடு ஒட்டி இருக்கக்கூடிய அந்த வளைவாக இருக்கக்கூடிய பகுதிக்கு ஹிஜ்ரை இஸ்மாயில் என்று சொல்லப்படும். இந்த பகுதியில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாய்ந்திருக்கிறார்கள். ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் உங்களை சந்திப்பதற்கு ஆசைப்படுகிறான், உடனடியாக என்னுடன் புறப்பட்டு வாருங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புறப்பட தயாராகிறாங்க. என்ன செய்றாங்க? ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரவழைத்து ஒரு இடத்தில் அப்படியே மல்லாக்க படுக்க வைத்து நெஞ்சை பிளக்கிறார்கள். நெஞ்சை பிளந்து உள்ளால் இருக்கக்கூடிய இதயத்தை வெளியே எடுத்து ஜம்ஜம் தண்ணீரினால் கழுகிறார்கள். பிறகு கண்ணியமானவர்களே, ஒரு தங்க தட்டில ஈமானும் ஹிக்மத் ஞானமும் கொண்டு வரப்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளத்தை எடுத்து ஈமானையும் ஹிக்மத்தையும் அந்த உள்ளத்திலே முடியுமான அளவுக்கு அடைக்கிறார்கள்.
ஹஷாபிஹி சதுர் சும்ம அத்பகஹு. ரிவாயத்துல வருது எப்படின்னா, ஹஷா என்ற வார்த்தை, ஹஷா என்ற வார்த்தை எதுக்கு பாவிப்பார்கள் என்றால், தலையணை, ஒரு பிலோ உள்ளுக்கா கொட்டின நாங்க எந்த அளவுக்கு அதிகமாக அடைப்போமோ, இடம் இருக்குது இடம் இருக்குது என்று சொல்லி எவ்வளவு கொட்டின நாங்க உள்ளால அடைப்போமோ, இந்த வார்த்தைக்கு தான் ஹஷா என்று சொல்லப்படும். ஒரு துணியில எந்த அளவுக்கு பஞ்சை நாங்கள் முடியுமான அளவுக்கு அடைப்போமோ, இதே போல நபி அவர்களுடைய உள்ளத்தில் ஈமானையும் ஞானத்தையும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அடைக்கிறார்கள். பிறகு கண்ணியமானவர்களே, இதெல்லாம் சஹீஹான ரிவாயத், இதிலே சந்தேகப்படவே கூடாது. கண்ணியமானவர்களே, இது எப்படி சாத்தியம் என்று நாங்கள் கற்பனைக்கு கூட எடுக்கக்கூடாது. அல்லாஹ் இந்த மிஅராஜுடைய பயணத்தை முஸ்லிம்களுக்கு ஒரு சோதனையாக ஆக்கியிருக்கிறான். வமா ஜஅல்னா ரு'யல்லதி அரைனாக இல்லா ஃபித்னத்தல் லின்னாஸ். இந்த பயணம் இருக்கிறதே மக்களுக்கு ஒரு சோதனை. இந்த பயணத்தின் மூலமாக யார் உண்மையான இறை விசுவாசி, யார் முனாஃபிக் என்பதை அல்லாஹ் தெளிவாக காட்டினான். அதனால் இதெல்லாம் நடந்தது கண்ணியமானவர்களே. பிறகு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நெஞ்சை அப்படியே மூடினார்கள். மூடியதற்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூட்டிக் கொண்டு ஒரு இடத்துக்கு வாராங்க. புராக் என்ற வாகனம் அந்த இடத்திலே இருந்தது. அஹ்மதுடைய ரிவாயத் வருது. அந்த வாகனம் எப்படியாப்பட்டது என்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வஹுவ தாப்பத்துன் அப்யது, மிகவும் வெள்ளை நிறமான ஒரு விலங்கு அது. ஃபௌகல் ஹிமாரி தூனல் பகலி, கழுதையை விட சற்று பெரியதாகவும் கோவேறு கழுதையை விட சற்று சிறியதாகவும் இருந்தது. யதஉ ஹாஃபிரஹு இந்த முன்தஹா தரஃபிஹி, அந்த புராக், அந்த விலங்குடைய அந்த வாகனத்துடைய பார்வை எந்த இடத்தில் போய் முடிகிறதோ அந்த இடத்தில் தான் முதலாவது எட்டை எடுத்து வைக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பிறகு கண்ணியமானவர்களே, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருவரும் மக்காவிலிருந்து புறப்படுறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த புராக் என்ற வாகனத்தில் ஏறுகிறார்கள். மின்னல் வேகத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூட்டிக் கொண்டு செல்கிறது. எங்க செல்கிறது கண்ணியமானவர்களே? மக்காவுல இருந்து 2000 கிலோமீட்டர் அப்பால் இருக்கக்கூடிய ஜெருசலத்திலே இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு அந்த வாகனம் கூட்டிக் கொண்டு செல்கிறது. குர்ஆனிலே அல்லாஹ் இதை பற்றி கூறுகிறான், சுப்ஹானல்லதி அஸ்ரா பிஅப்திஹி லைலன் மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸா. மஸ்ஜிதுல் ஹராம்ல இருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு ஒரே இரவில் இராவளி பயணத்தை மேற்கொள்ள வைத்த அந்த அல்லாஹ் உயர்ந்து விட்டான், பரிசுத்தமாகி விட்டான் என்று அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ் நபி அவர்களை மக்காவிலிருந்து ஜெருசலத்துக்கு எடுக்கிறான்.
அல்லாஹ்க்கு முடியும் மக்காவுல அந்த டெக்டா வானத்துக்கு உயர்த்த. அப்படி இருக்க மக்காவில் இருந்து எதற்காக 2000 கிலோமீட்டர் அப்பால் இருக்கக்கூடிய பலஸ்தீனுக்கு எடுக்க வேண்டும், மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு எடுக்க வேண்டும்? கண்ணியமானவர்களே, மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய மகிமையை, அதனுடைய சிறப்பை, அதனுடைய கண்ணியத்தை மனிதர்கள் விளங்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் மஸ்ஜிதுல் அக்ஸாக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிதுல் அக்ஸாக்கு வாராக. புராக் என்ற வாகனத்தை, ஒரு சுவர் இருந்தது, அந்த சுவர்ல ஒரு தூண் இருந்தது, அந்த தூணில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டி வைக்கிறாங்க. அந்த சுவர் இன்றும் இருக்கிறது. ஹாயித்து புராக், அரபியில புராக் வாகனம் கட்டப்பட்ட சுவர் என்று சொல்லப்படும். ஆனால் இன்று அந்த சுவர் இஸ்ரேலிய யூதர்களுக்கு சொந்தமாக இருக்கிறது. வெஸ்டர்ன் வால், மேற்கு சுவர், அழும் சுவர் என்று சொல்லப்படும். நீங்க வீடியோக்கள்ல பாப்பீங்க, அந்த யூதர்கள் அந்த தைலசான் என்ற போர்வையை போர்த்தி கொண்டு அவர்கள் கையிலே அவர்களுடைய தௌராத் வேதம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த புத்தகத்தை வைத்துக் கொண்டு ஜெபித்துக் கொண்டிருப்பார்கள். நெத்திய கல்லில வச்சு ஜெபித்துக் கொண்டிருப்பார்கள். அவர்களுடைய புனித சுவர் என்று அவர்கள் சொல்கிறார்கள். அது வேறு தலைப்பு கண்ணியமானவர்களே. இந்த சுவர் இருந்த ஒரு தூண்ல தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புராக் வாகனத்தை கட்டிவிட்டு உள்ளே போறாங்க. பிறகு கண்ணியமானவர்களே, மஸ்ஜிதுல் அக்ஸாக்கு போக போக்குல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் 3 பாத்திரங்களை கொண்டு வராங்க. தபரானி பைஹக்கியுடைய ரிவாயத் வருது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு பாத்திரத்திலே, ஒரு கோப்பையிலே பால் இருந்தது, இன்னொரு பாத்திரத்திலே மது சாராயம் இருந்தது, இன்னொரு பாத்திரத்திலே தண்ணீர் இருந்தது. இப்படி 3 பாத்திரம். ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், மூன்றுல ஏதாவது ஒன்றை சூஸ் பண்ணி குடிங்க. ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இஹ்தர்துல் லபன, நான் பால் இருந்த அந்த பாத்திரத்தை தேர்ந்தெடுத்து பாலை குடித்தேன். ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ் அஸபுதல் ஃபித்ரா, அல்லாஹ்வின் தூதரே, அஸபுதல் ஃபித்ரா, சரியானதை எடுத்துக்கொண்டீர்கள், சரியானதை எடுத்தீர்கள். லவ் ஷரிப்தல் மா, நீங்கள் தண்ணீரை மட்டும் எடுத்து குடித்திருந்தீர்கள் என்றால் லகரிக்த வலகரிக்த உம்மத்துக், நீங்களும் மூழ்கியிருப்பீர்கள், உங்களுடைய உம்மத்தும் தண்ணீரால் மூழ்கியிருப்பார்கள். வலவ் ஷரிப்தல் ஹம்ர, மதுவை எடுத்து நீங்கள் குடித்திருந்தீர்கள் என்றால் லகவைத்த, நீங்களும் வழிகேட்டிலே போயிருப்பீர்கள். வலகவத் உம்மத்துக், உங்களோட முழு சமுதாயமும் வழிகேட்டிலே சென்றிருப்பார்கள். சரியானது எடுத்தீங்க யார் ரசூலல்லாஹ் என்று சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிதுல் அக்ஸாக்குள்ளால கூட்டிட்டு போறாங்க. நபி அவர்களை கண்ணியப்படுத்துவதற்காக 1,24,000 நபிமார்களுடைய ரூஹை அல்லாஹ் அந்த இடத்திலே ஒன்று திரட்டுகிறான். தொழுகையுடைய நேரம் வந்து விட்டது, இகாமத் சொல்லப்பட்டு விட்டது. யார் தொழுவிப்பது என்ற ஒரு அந்த இடத்திலே ஒரு தடுமாற்றம் ஏற்படுகிறது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்கள் தான் தொழுவிக்க வேண்டும், எல்லா நபிமார்களுக்கும் நீங்கள் தான் தொழுகை நடாத்த வேண்டும், முன்னால் சென்று தொழுவீங்க யா ரசூலல்லாஹ் என்று சொன்னவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டுமொத்த நபிமார்களுக்கும் தொழுகை நடாத்தினார்கள்.
இதிலிருந்து விளங்குது என்ன? எல்லா நபிமார்களுக்கும் தலைவராக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் ஆக்கியிருக்கிறார். பிறகு தொழுகையை நடாத்தியதற்கு பிறகு புராக் வாகனத்தோட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு பாறாங்கல் இருந்த பகுதிக்கு வராங்க. அந்த பாறாங்கல்லிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புராக் வாகனத்தோடு ஏறி அந்த இடத்திலிருந்து தான் முதலாவது வானத்துக்கு போறாங்க. மஸ்ஜிதுல் ஹராம்ல இருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு வந்த அந்த பயணத்துக்கு இஸ்ரா என்று சொல்லப்படும். இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவிலிருந்து வானத்துக்கு போன பயணத்துக்கு தான் மிஅராஜ் என்று சொல்லப்படும். கண்ணியமானவர்களே, பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பாறாங்கல் இருந்த இடத்தில் இருந்து முதலாவது வானத்துக்கு உயர்ந்து செல்கிறார்கள். அருமையானவர்களே, நாங்கள் போட்டோக்கல்ல பார்த்திருப்போம். மஸ்ஜிதுல் அக்ஸான்னு சொன்னா எங்களோட மைண்டுக்கு ஃபர்ஸ்டா வாரது என்ன? அந்த கோல்ட் கலர் குப்பா இருக்கக்கூடிய பிரமாண்டமான மஸ்ஜித் அல்லது கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு மஸ்ஜித். இந்த இரண்டு தான் எங்களுடைய மைண்டுக்கு வரும். ஆனால் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும் கண்ணியமானவர்களே, இந்த இரண்டும் முழுமையான மஸ்ஜிதுல் அக்ஸா கிடையாது. பார்ட் ஆஃப் மஸ்ஜிதுல் அக்ஸா, மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய ஒரு பகுதி தான் இது. இந்த கோல்ட் கலர் குப்பா இருக்கிற மஸ்ஜிதுக்கு டோம் ஆஃப் the rock என்று சொல்வார்கள், குப்பத்து சஹ்ரா. இந்த மஸ்ஜித் எப்ப கட்டப்பட்டது? கிறிஸ்துக்கு பின் 685வது வருடம், ஹிஜ்ரி 65வது வருடம், அப்துல் மலிக், வலீத் இப்னு அப்துல் மலிக் என்ற அரசனுடைய காலத்திலே கட்டப்பட்டது. ரஜா பின் ஹைவா என்ற இன்ஜினியரும் யசீத் இப்னு சல்லாம் என்ற இன்ஜினியரும் சேர்ந்து தான் இந்த மஸ்ஜிதை கட்டினாங்க. இந்த குப்பாக்குள்ளால தான் அந்த பாறாங்கல் இன்றும் இருக்கிறது, அந்த கல்பாறை இன்றும் இருக்கிறது. நபி அவர்கள் எந்த இடத்திலிருந்து வானலோகத்திற்கு சென்றார்களோ அதற்கு அடையாளமாக கட்டப்பட்ட மஸ்ஜித் தான் இது. அடுத்த மஸ்ஜித் கருப்பு நிறத்திலே முலாம் பூசப்பட்ட அந்த குப்பா உள்ள மஸ்ஜித் இருக்கிறது, அதுக்கு மஸ்ஜிதுல் கிபலி என்று சொல்லப்படும். ஆரம்பத்தில் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஹிஜ்ரி 15வது வருடம் கட்டினாங்க. இப்ப இருக்கக்கூடிய அந்த மஸ்ஜிதை கட்டினது ஸாஹிர் இஅஸாசுத்தீன் என்று சொல்லப்படக்கூடிய ஃபாத்திமியூன்களுடைய முக்கியமான ஒரு ஹலீஃபா. கிறிஸ்துக்கு பின் 1033வது வருடம் கட்டப்பட்டது. அவர் கட்டின மாதிரி தான் இன்னும் இருக்குது. ஆக இந்த இரண்டு மஸ்ஜிதும் முழுமையான மஸ்ஜிதுல் அக்ஸா கிடையாது. மஸ்ஜிதுல் அக்ஸா என்பது 1,44,000 சதுர மீட்டரை கொண்ட பரப்பளவு. இதுக்குள்ளால 200க்கு மேற்பட்ட இஸ்லாமிய சின்னங்கள் இருக்கிறது. அதுல இரண்டு தான் இந்த இரண்டு மஸ்ஜிதும். இதை நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும் அருமையானவர்களே. பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்திலிருந்து முதலாவது வானத்துக்கு போறாங்க. முதலாவது வானத்துடைய கதவு தட்டப்படுகிறது. காவலாளி கேட்கிறார், மன் அந்த, யார் வந்திருக்கிறீர்கள்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, ஜிப்ரீல், நான் ஜிப்ரீல் வந்திருக்கிறேன். உங்களோட யார் இருக்கிறா? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்க. கதவு திறக்கப்படுது. முதலாவது வானத்துக்குள்ளால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செல்றாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்கிறார்கள்.
ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை சந்திக்கிறார்கள், உரையாடுகிறார்கள். பிறகு இரண்டாவது வானத்துக்கு போறாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம், யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் இருவரை சந்திக்கிறாங்க. மூன்றாவது வானத்துல யூசுப் அலைஹிஸ்ஸலாம், நான்காவது வானத்துல இத்ரிஸ் அலைஹிஸ்ஸலாம், ஐந்தாவது வானத்துல ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், ஆறாவது வானத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம், ஏழாவது வானத்துல ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திக்கிறாங்க. ஏழாவது வானத்தில் மிக பிரமாண்டமான ஒரு மஸ்ஜிதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ரிவாயத் வருது, அந்த மஸ்ஜிதுக்கு பைத்துல் மஅமூர் என்று சொல்லப்படும். உலகத்தில் அடியார்கள் வணங்குவதற்காக அல்லாஹ் எப்படி கஅபத்துல்லாவை இறை ஆலயமாக அமைத்திருக்கிறானோ, இதே போல கஅபாவுக்கு சரியாக நேராக ஏழாவது வானத்தில் மலக்குமார்கள் வணங்குவதற்காக கட்டப்பட்ட மஸ்ஜிது தான் பைத்துல் மஅமூர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, படைக்கப்பட்ட நாளிலிருந்து ஒவ்வொரு நாளும் 70,000 மலக்குமார்கள் அந்த மஸ்ஜிதுக்குள்ளால நுழைறாங்க. ரிட்டர்ன் வந்ததும் இல்லை, அங்கால போனதும் இல்லை. எத்தனை ஆயிரம் வருடங்கள் இருக்கும் கண்ணியமானவர்களே. இந்த மஸ்ஜிதுடைய பிரமாண்டம் எவ்வளவு! ஒரு நாளைக்கு 70,000 பேர் நுழைகிறார்கள் என்றால் இதுவரை எத்தனை கோடி மலக்குமார்கள் நுழைந்திருப்பார்கள். அந்த மஸ்ஜிதுடைய பிரமாண்டம் எவ்வளவு, அந்த மஸ்ஜித் இருக்கக்கூடிய வானத்துடைய பிரமாண்டம் எவ்வளவு! அல்லாஹுடைய குதிரத் கண்ணியமானவர்களே. பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏழாவது வானத்தை தாண்டி சித்ரத்துல் முன்தஹா என்ற இடத்தை அடைகிறார்கள். நான் சுருக்கமாக விடயத்தை கூறுகிறேன், நேரம் குறைவாக இருப்பதன் காரணமாக நான் சுருக்கமாக சொல்கிறேன். பிறகு சித்ரத்துல் முன்தஹாவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செல்றாங்க. அல்லாஹ் இதை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். இந்த சித்ரத்தில் முன்தஹா, இலந்தை மரம். இந்த மரம் இருக்கிறதே கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சஹீஹ் முஸ்லிமுடைய ரிவாயத் வருது, ஃபைதா வரக்குஹா கஆதானில் ஃபீலா. அந்த சித்ரத்துல் முன்தஹா இலந்தை மரத்துடைய இலைகள் யானையுடைய காதுகளை போல பிரம்மாண்டமாக இருந்தது. ஃபைதா திமாருஹா ககிலாலில் ஹஜர், அந்த பழங்கள், இலந்தை பழங்கள் ஹஜர் நாட்டிலே விளையக்கூடிய உற்பத்தி செய்யக்கூடிய பானைகளை போல பிரமாண்டமாக இருந்தது. சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த மரத்தை சூழ பலவிதமான நிறங்கள், கலசுகள் இருந்தது. நபியோக சொன்னாங்க, ஃபமா அஹது மின் ஹல்கில்லா யஸ்ததீஉ ஐ யசிஃபஹா மின் ஹுஸ்னிஹா. அந்த சித்ரத்துல் முன்தஹாவை சூழ்ந்திருக்கக்கூடிய நிறங்கள், அதனுடைய அழகை வர்ணிப்பதற்கு இந்த உலகத்திலே ஒருவர் கூட சக்தி பெற மாட்டார். அந்த அளவுக்கு ஒரு அழகான இடம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்ணித்தார்கள். அந்த இடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான்கு நதிகளை பார்க்கிறாங்க. நான்கு நதிகள். மாஹாதிஹில் அன்ஹார் யா ஜிப்ரீல், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், இது என்ன நதிகள்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த நான்கும் சுவர்க்கத்து நதிகள். இதுல இரண்டு உலகத்தில் இன்று ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒன்று ஈஜிப்டில் ஓடக்கூடிய நைல் நதி, இரண்டாவது ஈராக்கில் ஓடக்கூடிய யூப்ரட்டிஸ் ஃபுராத் நதி என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். இந்த இரண்டு நதிகள் சுவர்க்கத்து நதிகள் கண்ணியமானவர்களே. பிறகு அதை தாண்டி போக போக்குள்ள ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், இதுக்கு மேலண்டா எனக்கு வர இயலாது, இது தான் என்னோட பார்டர், இதை நாங்கள் தாண்டி விட்டால் நான் கருகி சாம்பலாகி விடுவேன், அதனால் நீங்க மட்டும் போங்க, உங்களுக்கு மட்டும் தான் இதுக்கு மேலான வாரத்துக்கு அனுமதி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும் தனியாக போறாங்க. போய் அல்லாஹுவை சந்திக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, அல்லாஹுவை ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்தாங்களா இல்லையா என்பது மிகப்பெரிய ஒரு இஹ்திலாஃப், முஷாஜரத்து சஹாபா, அது கருத்து வேற்றுமை. ஆனால் அல்லாஹுடன் பேசினார்கள் என்பது ஏகோபித்த கருத்து. அல்லாஹுவோட பேசினார்கள். பேசி அல்லாஹ் கடைசியாக 50 நேர தொழுகையை தாரா. சந்தோஷமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 50 நேர தொழுகையையும் சூரா பக்கராவுடைய கடைசி 2 ஆயத்துகள் புகாரில வருது, ஆமன ரசூலு என்று ஆரம்பிக்கப்படக்கூடிய அந்த 2 ஆயத்துகளையும் அல்லாஹ் கிஃப்டா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கிறான். இந்த பக்கராவுடைய கடைசி 2 ஆயத்துகளை ஓதி வாங்க கண்ணியமானவர்களே. எந்த வீட்டில் இந்த ஆயத்துகள் ஓதப்படுமோ சூனியத்தை விட்டு அல்லாஹ் அந்த வீட்டை பாதுகாக்கிறான், ஷைத்தானை விட்டு பாதுகாக்கிறான், பிரச்சனைகளை விட்டு பாதுகாக்கிறான். ஆச்சரியமான சூரா. பிறகு ஆறாவது வானத்துக்கு வாராங்க, மூசா அலைஹிஸ்ஸலாத்தை சந்திக்கிறாங்க. மாதா ஃபரத ரப்புக் லி உம்மத்திக், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வோட உம்மத்துக்கு எதை கடமையாக்கினான்? சொன்னாங்க, ஹம்சீன ஸலா ஃபி யௌமின் வலைலா, இரவு பகலாக தொழுறதுக்கு 50 நேர தொழுகை அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான். சொன்னாங்க, இன்ன உம்மத்துக்கு லா துதீகு லிதாலிக், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு உம்மத்துக்கு கஷ்டம், அல்லாஹ்ட்ட போயிட்டு குறைச்சி கேளுங்க. அல்லாஹ்ட்ட போறாங்க, அல்லாஹ் 5 குறைக்கிறான். பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாத்தை வராங்க, இதே மாதிரி திரும்ப சொல்றாங்க, ஒரு உம்மத்துக்கு கஷ்டம் யார சொல்லலாம், அல்லாஹ்ட்ட குறைச்சி கேளுங்க. கடைசியாக 5 நேர தொழுகையோட ஆறாவது வானத்துக்கு வராங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, அல்லாஹ் என்ன கடமையாக்கினான்? 5 நேர தொழுகையை அல்லாஹ் இப்ப தந்திருக்கிறான். சொன்னாங்க, இதுவும் உங்களோட உம்மத்துக்கு கஷ்டம், 5 நேர தொழுகைகளை தொழுவதும் ஒரு உம்மத்துக்கு கஷ்டம், போயிட்டு குறைச்சி கேளுங்க யார சொல்லலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதுக்கு மேல நான் அல்லாஹ்வை பார்க்கறதுக்கு எனக்கு வெட்கமாக இருக்குது, இந்த ஐந்தை நான் பொருந்திக் கொண்டேன் என்று சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிளம்ப போக்குல அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சத்தம் வருது. புகாரியுடைய ரிவாயத், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் இந்த 5 நேர தொழுகையை பேணுதலாக தொழுகிறார்களோ அவருக்கு 50 நேர தொழுகையுடைய நன்மையை நான் கொடுப்பேன் என்று அல்லாஹ் சொன்னான். கண்ணியமானவர்களே, சந்தோஷமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த 5 நேர தொழுகை எடுத்துக்கொண்டு உலகத்துக்கு வராங்க. இந்த பிரயாணத்துக்கு தான் மிஅராஜுடைய பயணம் என்று சொல்லப்படும். எவ்வளவு நேரம் போனது. இன்றைக்கு மாசுக்கு ஒரு ராக்கெட் அனுப்புறதாக இருந்தால் கிட்டத்தட்ட ஒரு மாசம் தூரம், ஒரு மாசம் போகணும். ஆனால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு நேரம் போனது? ஒரு இரவு. கண்ணியமானவர்களே, ஒரே இரவில் மக்காவிலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாக்கு போனாங்க. 7 வானத்தை தாண்டி அல்லாஹ்வை சந்தித்தார்கள், சுவர்க்கத்தை பார்த்தார்கள், நரகத்தை பார்த்தார்கள். அப்படியே வீட்டுக்கு வாராங்க. ஒரு இரவில் அல்லாஹ் இந்த மிகப்பெரிய அற்புதத்தை நிகழ்த்தி காட்டினான். இதை அதிகமானவர்களால் நம்ப இயலாது. அத்தா அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான், வமா ஜஅல்னா ரு'யல்லதி அரைனாக், உங்களுக்கு எந்த காட்சிகளை நாங்கள் அந்த இரவிலே காட்டினோமோ அதை மக்களுக்கு சோதனையாக நாங்கள் ஆக்கியிருக்கிறோம். இதை நம்பியவர்கள் முஃமின், நம்பாதவர்கள் முனாஃபிக் என்று அல்லாஹ் வகைப்படுத்துகிறான். இந்த பிரயாணத்துக்கு பிறகுதான் அல்லாஹ் தொழுகையை கடமையாக்கிறான். இந்த தொழுகையின் மூலமாக எந்த தேவையை கேட்டாலும் அல்லாஹ் நிச்சயமாக கபூல் செய்வான். எங்களுடைய தேவைகள் வருதா கண்ணியமானவர்களே, தொழுகையில ஈடுபட்டு அந்த தேவைகளை அல்லாஹ்விடத்திலே முறையிட்டால் நிச்சயமாக சத்தியமாக அந்த தேவையை கபூல் செய்வான். இந்த இப்படியாப்பட்ட ஒரு உதவி சாதனத்தை கையில வச்சு கொண்டு தான் எங்கெங்கேயோ நாங்கள் பிரச்சனைக்குரிய தீர்வு தேடி அலைந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த தொழுகையுடைய கண் குளிர்ச்சியை எமக்கு காட்டுவானாக. இந்த தொழுகையின் மூலமாக யாரெல்லாம் உதவிகளை அடைந்து கொண்டார்களோ அந்த கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.